ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் டெஸ்ட் ஃபார்மெட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக தற்போது 3 சீனியர் வீரர்கள் ரிட்டையர் ஆவதற்கும், அதே போல் டெஸ்ட் கேப்டன்சி தற்போது பும்ரா கைக்கு போகாமல் மற்றொரு வீரர் கைக்கு போவதற்கும் பின்னால் இந்த ஒரு முக்கியமான அணி நிர்வாகி தான் இருந்திருக்காங்க. அந்த தகவல் வெளிவர தற்போது ரசிகர்கள் அனைவருமே ரொம்பவே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. அனைவரும் கம்பீர் தான் இந்த ட்விஸ்ட்டுக்கு காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அது கம்பீர் இல்லை அப்படிங்கிற விஷயம் தற்போது தெரிய வந்திருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இங்கிலாந்து டெஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா இந்தியாவை டெஸ்ட் ஃபார்மெட்டுக்காக அணி தேர்வு செய்யக்கூடிய வேலையில் தற்போது இந்திய கிரிக்கெட் நிர்வாகிகள் ரொம்பவே மும்முரமாக இருக்காங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா திடீரென rohit sharma, virat kohli போன்ற சீனியர் வீரர்கள் இந்தியாவின் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக தங்களுடைய ஓய்வு முடிவை அறிவித்து அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தினாங்க. இவங்களுக்கு முன்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அனைத்து விதமான ஃபார்மெட்டில் இருந்தும் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்தது இந்தியாவின் டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருந்த நிலைமையில ரோஹித்தும் virat kohli ஒரே சமயத்தில் ஓய்வு பெற்று தற்போது அணியை நெருக்கடிக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இந்த நிலைமையில ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு போட்டியில் கேப்டனாக இருந்து வென்று கொடுத்த பும்ரா கைக்கு தான் கேப்டன் பதவி போகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில தற்போது அதை ட்விஸ்டாக்கி பார்த்தீங்கன்னா இளம் வீரரான சுப்மன் கில் கைக்கு தற்போது கேப்டன்ஷிப்பை கொடுக்க போகிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் கௌதம் கம்பீர் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலைமையில இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகி யார் அப்படின்னா இந்திய அணி முன்னாள் வீரர் தற்போதைய பிசிசிஐ தேர்வுக்குழு தலைவராக இருக்கக்கூடிய அஜித் அகர்கர் தான். இவங்க தான் இப்படி ஒரு முடிவை தற்போது எடுத்திருக்காங்க. காரணம், அணியில் சீனியர் வீரர்கள் இருந்தபோது பார்த்தீங்கன்னா இவங்களை சுதந்திரமாக அணிக்கான வீரர்களை தேர்வு செய்யக்கூடிய தேர்வாளர்கள் தலைவருக்கான பதவியில் இவங்களை சுதந்திரமாக செயல்பட விடலையாம். அணி கேப்டனும் அதே போல் சீனியர் வீரர்களும் சொல்லக்கூடிய வீரர்கள் தான் இவங்க எப்போதுமே அணிக்கு தேர்வு பண்ணி கொடுத்துருந்துருக்காங்க. தற்போது இதற்காக தான் இவங்க பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்போது சீனியர் வீரரை ஒதுக்கிவிட்டு இளம் வீரருக்கு கேப்டன் பதவியை கொடுத்தோம் அப்படின்னா அப்போது தான் நமது பேச்சு வந்து இந்திய கிரிக்கெட் அணியில் எடுபடும் அப்படின்ற ஒரு முடிவின் காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா அஜித் அகர்கர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அனைவருமே ரோஹித், கோலி ஆகியோர் டெஸ்ட் போட்டியில் இருந்து விடைபெற்ற உடனே பும்ரா கைக்கு தான் கேப்டன்ஷிப் போகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில தற்போது பேட்டிங் ஆவரேஜ் டெஸ்ட் ஃபார்மெட்டில் வெறும் 35 கூட இல்லாத சுப்மன் கில்லுக்கு தற்போது கேப்டன் பதவியை கொடுக்க போகிறாங்க. இதற்கு முக்கிய காரணமே அஜித் அகர்கர் தான். பும்ரா கைக்கு கேப்டன்ஷிப் போச்சு அப்படின்னா அவரும் ஒரு சீனியர் வீரர். தற்போது அணிக்கு மற்ற வீரர்களை தேர்வு செய்ய போது அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முடிவில் தலையிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அஜித் அகர்கர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. தற்போது இந்த ஒரு முடிவுக்கு தற்போது கௌதம் கம்பீர் அவர்களும் பார்த்தீங்கன்னா துணை போயிருக்காங்க. சீனியர் வீரர்கள் அணியில் இல்லாத போது தான் தலைமை பயிற்சியாளர் அதே போல் தேர்வுக்குழு தலைவர் போன்ற முக்கியமான நிர்வாகிகளுடைய கை ஓங்கி இருக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இந்த தகவல் வெளிவர தற்போது இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருமே அஜித் அகர்கர் மீது கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அனைவருமே இவரை திட்டி தற்போது சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. பும்ராவுக்கு இல்லைனா KL ராகுலுக்காவது டெஸ்ட் ஃபார்மெட்டில் கேப்டன் பதவியை கொடுத்துருக்கலாம். ஆனால் அதையும் அவங்க செய்யாதது தற்போது ரசிகர்களை மேலும் உச்சக்கட்ட கோபத்துக்கு ஆளாக்கியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.